அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மிரட்டும் கனமழை எச்சரிக்கை. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்பு. பள்ளிகள் விடுமுறை மீண்டும் நீடிக்கப்படுமா? தற்போது வெளியிட்ட முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் பொதுவாக மே மாதம்தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு மழையே அதிகமாக உள்ளது. இந்த திடீர் மாற்றம் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் மழையின் தாக்கம் காரணமாக பள்ளிகள் விடப்படுமா என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த திடீர் மழையால் பெரும்பாலான இடங்களில் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் உருவாகியுள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். இதற்கிடையே அரபிக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த 4 முதல் 5 தினங்களில் துவங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் தமிழ்நாட்டில் சில பகுதிகளிலும் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா, வட தமிழக பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவுகிறது. ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் வரக்கூடிய மே மாதம் 21ஆம் தேதி வாக்கில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மே மாதம் 22ஆம் தேதியான இன்றைய நாட்கள் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். பிறகு வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கப்பட்டனர். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் கனமழை நீடிக்குமா இல்லையா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றனர். இதற்கிடையில் ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது தமிழ்நாட்டில் கனமழை பெய்து வருவதால் பள்ளிகள் திறப்பு நீடிக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கடந்த ஆண்டு பள்ளிகள் திறந்தவுடன் மழை பெய்ததால் விடுமுறை அறிவிக்கப்பட்டனர் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த ஆண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி போவதாக தற்போது அதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வானிலை மாற்றம் காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி ஒத்திவைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வானிலை மாற்றம் காரணம் காட்டி தற்போது மீண்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.